Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். என் செல்வமே, சொந்த காலிலேயே நின்று பழகு. மிகவே மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரோட உதவியை நாடிவிடு. அவர்கள் உதவ மறுத்தாலோ அந்த நேரத்தில் வருத்தமோ கோபமோ அடைய வேண்டாம். அவர்கள் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து மட்டும் காண்பித்து விடணும். அப்பத்தான் என் பிள்ளை என்று நீ சொல்லப்படுவாய். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நீ அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்று தோணும். ஆனால் அதிகம் பேச வேண்டாம். இல்லையெனில் வேண்டியவர்க்கு கூட வேண்டாதவர்களாகி விடுகிறார்களே. நல்லவராக நடிக்க எல்லோராலும் முடியும். நல்லவராக வாழ சிலரால் மட்டும்தான் முடியும். அது உன்னால் முடியும், இந்த சாயியின் பிள்ளையால் முடியும். வாழ்க்கையானது எவ்வளவு வழிகளை தந்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வழிகளை மறந்து வாழ பழகு. யோசிச்சு மட்டும் செயல்படு. எது நடந்தாலும் என் சாயி பார்த்து கொள்வார் என்று நீ முழுவதும் நம்பிக்கையோடு இருக்கும்போதுதான் அந்த நம்பிக்கையே சோதனை செய்ய பல தடைகள் வரும். உண்மைதானே தங்கமே? வரும் தடைகளையெல்லாம் பல்லை கடித்து கொண்டு தாண்டி வந்தாலும் ஒரு கட்டத்தில் வாழ்க்கையே வெறுத்து போய் பொறுத்தது போதும் என்று கடவுளை பார்த்து அழுது புலம்பி துவண்டு விடுவாய். அப்போது வரும் ஒரு ஒளி அதிசயம் காண்பிக்கும். ஆனால் உண்மை என்று சொல்லலாம். நீ நினைத்ததெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். அதன் பிறகு உன் நம்பிக்கை, உன் சூழ்நிலை எல்லாம் பல மடங்கு அதிகரிக்கும். சாயி நம்மிடம் நம்பிக்கை மட்டும்தானே கேட்கிறார். நல்லதை நினைக்கும் எனக்கு நல்லது நடக்கும் என்று மனசில் தைரியமாக இரு. சுற்றி எல்லோருக்கும் உயர்ந்து கொண்டிருக்கும் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன் சாயி என்று புலம்பாதே. அவர்கள் திறமை வேறு, அவர்கள் களம் வேறு, அவர்கள் அனுபவம் வேறு, அவர்கள் வாழும் வாழ்க்கை வேறு, காலம் வேறு. ஆனால் உனக்கென்று தனித்துவம் நிறைய இருக்கிறது. நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதற்கான காலம் இதோ இன்று இரவுக்குள் வரப்போகிறது. நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. நான் இருக்கிறேன் என்பதை நம்பப் போகிறாய். செல்வமே, அன்புக்காகவும் இந்த சாயிக்காகவும் மட்டுமே அடிபணிந்து போ. ஆணவம் பிடித்தவர்களிடம், அதிகாரம் காட்டுபவர்களிடம் ஒருபோதும் ஒரு நாளும் நீ அடிபணிந்து போகக்கூடாது.
இன்னொன்று தெரிஞ்சிக்கோ, நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் போய்விடு அந்த இடத்தை விட்டு. மனதளவில் யாராலும் உனக்கு வழி ஏற்படுத்த முடியாது. நீதான் அவர்களை சுற்றி நிகழும் ஏதோ ஒன்றிற்காக எதிர் செயலாக வழியை உருவாக்குகிறாய் என்று எல்லோரும் சொல்லிவிடுவார்கள். அழகான நாட்கள் போதும். அழகான நாட்களாக அமைய வேண்டுமென்றால் நீ அதை அழகாக வாழ்ந்து காட்டணும். பெற்ற அப்பனே உன்னை கைவிட்டாலும் உன்னப்பன் முருகன், உன் அப்பன் சாயி என் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. சிறிதும் பயப்படாமல் தைரியமாக அடுத்த அடியை எடுத்து வை. உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். உன் அன்புக்குரியவளிடம் உருகி உருகி நேசி, தப்பில்லை. ஆனால் கரைந்து விடக்கூடாது. பணிந்து செல், ஆனால் அடங்கி விடக்கூடாது. பழகிக்கொள், ஆனால் நம்பிவிடக்கூடாது. இருப்பதை கொடு, ஆனால் இழந்து விடக்கூடாது. இன்னும் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, கவலை கொள், ஆனால் உன் மடம் விடைந்து விடக்கூடாது. உன் மனமானது உடைந்து விடக்கூடாது. உன் வேலையை மட்டும் நீ பார். மற்றவரின் குற்றம் குறை இவைகளை நீ பார்க்காதே. உன்னை சரி செய்து கொண்டு என்னை அடையவே எங்கே வந்திருக்கிறாய் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இரு. வாழ்க்கையில் என்ன வேணா மாறலாம், எப்போ வேணா மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையும் நீயாக இருந்தால் என் பிள்ளை, நான் உன்னை எப்படி பார்த்துக்கொள்வேன் வைத்துக்கொள்வேன் என்று மட்டும் பார். செல்வமே, கொஞ்சம் யோசித்து தான் பாரேன். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்வது அதனால் பிரச்சனையை சந்திக்கிறாய் என்றால் நான் உன்னை காப்பாற்றவில்லை என்ற அர்த்தம் இல்லை. நீ அந்த செயலை கைவிட வேண்டும் என்று உனக்கு உணர்த்துவதுதான் நான் சொல்வது. வாழ்க்கைக்கு பொருந்தாத ஒன்றை தேடி பிடித்து கொண்டு துன்பப்படுவதை நீ கைவிடணும். வேகமாக செல்லும்போது தவிர்க்க வேண்டியதை தவிர்க்கணும். இந்த மாயைகளை தெரிந்து கொண்டு விலகி நிற்கணும். கசப்பாக இருக்கும் அனுபவ பாடம் அதுவே வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். அதை திண்டாட்டத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது. நிச்சயமாக திண்டாட்டத்திற்கு இடம் கொடுக்காதே. கண் இமைக்கும் நேரத்திலும் என் கண்ணுக்கு தெரிவது உன் பிம்பம் மட்டும் தான் சாயி என்று சொல்லப் போகிறாய். காத்திரு. இன்று இரவுக்குள் நிச்சயம் அதிசயம் நடக்கும். நல்லது நடக்கும். உனக்கானது கிடைக்கும். ஒருவர் உன்னிடம் வந்து மன்னிப்பு என்ற ஒன்றை வைத்தால் அதனை ஏற்று அவரை மன்னித்து விட. பிறகு அவர் செய்த தவறை சுட்டி காண்பிக்காதே. வேண்டாம், மறப்போம் மன்னிப்போம் என்று விடு.
நேர்மையாக எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கணும். அப்போதுதான் என் பிள்ளை என்பதை அவர்கள் உணர்வார்கள். சாயின் பிள்ளையா இவர்கள் என்று கேட்பார்கள். எதை இழக்கும் நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் உன் பொறுமையை இழக்கும் நிலைக்கு மட்டும் வந்துவிடக்கூடாது. நீ இழந்ததெல்லாம் நிச்சயம் கிடைக்கும். பொறுமையின் வழியை நீ முயற்சி செய்தால் அனைத்தும் கிடைக்கும். நிச்சயம் பல நாள் துன்பம் ஒரு நாள் மாறும். நம்பிக்கையோடு பொறுத்திருந்து பார். இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும், கேட்பாய். கவலைப்படாது. ஏன் கவலைப்படுகிறாய்? சாயியை ஒரு நிமிடம் பார். வாழ்க்கையில் வழி தெரியாத நேரத்தில் என்னை நம்பி நீ பயணத்தை தொடங்கிக்கோ. உன் எண்ணமும் உன் செயலும் சிறப்பானதாக இருந்தால் நான் உனக்கு துணையாக வருவேன். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாக்குவேன், நிச்சயமாக மாற்றுவேன். எந்த நேரமும் இந்த சாயியை நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது. இன்று இரவுக்குள் நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். நீ சீரும் சிறப்புமாக செல்வச் செழிப்போடு பேரும் புகழுமாக நலமோடு வாழப்போகிறாய். என்னுடைய அருள் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. கஷ்டத்திலும் நேர்மையாக இருக்கிறாய். நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருக்கிறாய். இதை கடைபிடிக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் உனக்கானதை நடத்தி கொடுப்பேன். பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்கக்கூடாது. நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும். தெளிவோடு இரு, நல்லது நடக்கும் தங்கமே. இன்று இரவுக்குள் உயர்ந்த நிலைக்கு வருவது பெரிதன்று. எப்போதும் உயர்ந்தபடி இருக்க வேண்டும், அதுதான் பெரிது தங்கமே. கஷ்டம் வரும்போது கலங்கி நின்றாய், சாயி என்று அழைத்தாய். இதோ உன்னை தேடி வந்து இன்று இரவுக்குள் நல்ல செய்தி வரும் என்று நம்பிக்கை தரும் வாக்கு கொடுத்து விட்டேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.